சலாமு கௌலம் மின் ரப்பிர் ரஹீம். நிகரில்லா அன்புடையோன் இறைவனிடமிருந்து சாந்தி நிலவட்டும் என்று முகமன் கூறப்படும்.
இரண்டாயிரத்தி பதினைந்து நாம் எல்லாம் அறிந்ததுதான். மிக கடுமையான மழை, ஏறத்தாழ முப்பத்தி மூன்று சென்டிமீட்டர் மழை சென்னையிலே பொழிந்தது. செம்பரம்பாக்கம் ஏரியும் புழல் ஏரியும் ஒரே நேரத்திலே திறந்து விடப்பட்டது. சென்னை வெள்ளக்காடாக மாறியது என்பது நாம் எல்லோருமே அறிந்திருக்கிற செய்தி. அடுத்தடுத்து வரக்கூடிய ஆண்டுகளிலே வர்தா புயல், அதற்கடுத்து நிவர் புயல் அப்படின்னு சொல்லி ஒரு புயல் அடுத்தடுத்த ஆண்டுகளிலே வந்தது. சென்னையை பதம் பார்த்தது, கடலூரை பதம் பார்த்தது என்பதெல்லாம் நாம் தமிழகத்திலே நடைபெற்ற செய்திகளை நாம் மறந்துவிட முடியாது. அன்பிற்கினியவர்களே, இந்த ஆண்டு இதே டிசம்பரிலே ஐந்தாம் தேதி டிசம்பர் ஐந்து ஒரு மிகப்பெரிய மழை மழை பொழிவை சென்னையில் ஏற்படுத்திவிட்டு, அதுவும் ரெண்டாயிரத்தி பதினைந்தை விட கூடுதலாக ஏறத்தாழ நாற்பத்தி ஐந்து சென்டிமீட்டர் என்று சொல்லப்படுகிறது. அந்த அளவிற்கு கூடுதலான ஒரு மழையை தமிழகத்திற்கு தந்துவிட்டு சென்றது என்பதும், அதைத் தொடர்ந்து சமீபத்திலே நான்கைந்து நாட்களுக்கு முன்னால் தென் மாவட்டங்களிலே தூத்துக்குடி, நெல்லை, கன்னியாகுமரி, தென்காசி போன்ற நான்கு மாவட்டங்களிலே வரலாறு காணாத அளவிலே காயல்பட்டினத்திலே ஏறத்தாழ தொண்ணூற்றி ஐந்து சென்டிமீட்டர் அளவிற்கு மழை பொழிந்தது. இன்னமும் அந்த மக்கள் அந்த மழை மழை வெள்ளத்திலிருந்து மீளாமல் இருக்கிறார்கள் என்பது நாம் எல்லோருமே அநேகமாக அறிந்திருக்கிற செய்தி. அன்பிற்கினியவர்களே, ஒவ்வொரு அரசும் இந்த மழை வெள்ளத்திலிருந்து தங்களை பாதுகாத்து, இந்த மக்களை பாதுகாத்துக் கொள்வதற்கு ஒரு தொகையை, ஒரு பெரும் தொகையை ஒதுக்குகிறார்கள் என்பதை பார்க்கிறோம். அன்பிற்கினியவர்களே, இப்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கிற இந்த ஆட்சியிலே, தமிழகத்தினுடைய இந்த ஆட்சியிலே நாலாயிரம் கோடி நிதி ஒதுக்கப்பட்டது சென்னையினுடைய அந்த மழைநீர் வடிகால்களை சரி சரி செய்வதற்காக வேண்டி என்கிற செய்தியெல்லாம் நாம் எல்லோருமே அறிந்திருக்கிற செய்திதான்.
அந்த நாலாயிரம் கோடியிலே என்ன செலவு செய்தார்கள் என்கிற செய்தியையும் நாம் ஒரு பிபிசியினுடைய ஒரு செய்தியின் வாயிலாக நாம் தெரிந்து கொண்ட செய்தி, மூவாயிரத்தி முப்பத்தி ஓரு கிலோமீட்டர் மழை நீர் வடிகால் வசதிகளை இப்பொழுது செய்து கொடுத்திருக்கிறார்கள் என்று ஒரு புள்ளி விவரத்தை பிபிசி நிறுவனம் செய்தி வெளியிட்டிருப்பதை பார்க்கிறோம். அதே போல முப்பத்தி மூன்று மைக்ரோ ஏரிகள் உருவாக்கப்பட்டிருக்கிறது என்றும் அந்த செய்தி நிறுவனம் சொல்லுகிறது. அதுமல்லாது பதினாறு இதர இதர ஏரிகள் சரி செய்யப்பட்டிருக்கிறது, தூர்வாரப்பட்டிருக்கிறது என்றெல்லாம் ஒரு புள்ளி விவரங்கள் சொல்லுகிறது. நாலாயிரம் கோடி ரூபாய். இதற்கு முந்தைய ஆண்டில், இதற்கு முந்தைய அந்த அரசிலே எட்டாயிரம் கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டது என்றும் கூட ஒரு செய்தி ஊடகங்களிலே சொல்லப்படுகிறது, சொல்லப்பட்டு கொண்டிருக்கிறது என்பதை பார்ப்போம். ஆகத்தால பார்ப்போம். நாம இப்ப சமீப காலமாக ஏறத்தாழ இந்த நான்கு ஐந்து ஆண்டுகளிலே அல்லது குறைந்தபட்சம் ஒரு பத்து ஆண்டு என்று கூட வைத்துக் கொள்ளுங்களேன், பத்து ஆண்டுகளிலே ஏறத்தாழ ஒரு பனிரெண்டாயிரம் கோடி, ஒரு பதினையாயிரம் கோடி மழைநீர் வடிகாலுக்காக வேண்டி செலவிடப்பட்டும் கூட, இவ்வளவு செலவு செய்தும் கூட அன்பிற்கினியவர்களே, மக்கள் வெள்ளத்திலே மிதக்கிறார்கள் என்று சொன்னால் அன்பிற்கினியவர்களே, நாம் யோசித்து பார்க்க வேண்டிய சந்தர்ப்பத்திலே நிலையிலே நாம் இருக்கிறோம் என்பது நாம் அவசியமாக சில செய்திகளை உள்வாங்கிக் கொள்ள வேண்டும் என்பதும் நாம் புரிந்து கொள்ளுகிற செய்தியாக இருக்கிறது. நாம் இந்த அரசை குறை சொல்லவில்லை. துரிதமாக அரசு செயல்பட்டது. துரிதமாக சென்னையிலும் சரி, தென் மாவட்டங்களிலேயும் சரி துரிதமாக செயல்பட்டார்கள் என்பது மாற்று கருத்து இல்லை. அதே போன்று சென்னையினுடைய மாநகராட்சி அதிகாரிகள் எல்லாம், ஊழியர்கள் எல்லாம், மின்வாரிய பொறியாளர்கள் எல்லாம் மிக அற்புதமாக வேலை செய்தார்கள், தன் களத்தில் நின்று பணியாற்றினார்கள் என்பது நாம் மாற்று கருத்து சொல்லவில்லை. ஏன் தமிழ்நாடு முதலமைச்சர் கூட களத்திலே இறங்கி ஆங்காங்கே தண்ணீரிலே நடந்து சென்ற காட்சிகளை எல்லாம் நாம் பார்க்கிறோம். நாம் அதை நன்றியோடு நாம் பார்க்கிறோம். இந்த செயல்களை எல்லாம் நன்றியோடு நாம் பார்க்கிறோம். அதை நாம் மறுப்பதற்கு இல்லை. ஆனாலும் கூட செலவிடப்பட்ட அந்த தொகையினால் நல்ல ஒரு விளைவு நமக்கு கிடைத்திருக்க வேண்டுமே, நல்ல ரிசல்ட் கிடைத்திருக்க வேண்டுமே. ஆனால் அதிலே குறைவு இருக்கிறது என்பதுதான் நாம் இப்பொழுது ஆதங்கப்படுகிற செய்தியாக இருக்கிறது. அன்பிற்கினியவர்கள்.